வந்த ஆசீர் ஷாம் அப்படிங்கிறவங்க இவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க. புக்கு எழுதி ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஆனா நமது பகுதியில வந்து இது இன்னும் வந்து ரீச் ஆகாம இருக்குது. இப்போ அவர் ஒரு கிளிப்பிங்ஸ்ல வந்து பேசுவாரு. இந்த புக்கை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக தீபா சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். நான் வந்து இப்போ தான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன். இங்கே தான் வளர்ந்தேன், நல்லா படித்தேன். நான் வெளிநாட்டில் இருக்கேன். மதர் பிளானட்டில் எல்லாம் இருக்கேன். நான் ஒரு நாவல் எழுதினேன். அதோட பேர் வந்து மாலினியின் காதலி. அப்போது அதை வந்து எப்படி வெளியிடலாம் அப்படிங்கிறதுல இருக்கும்போது நம்ம தலைவர் ஆனந்த் ஜெபஸ்டின் அவங்க தான் வந்து டாக்டர் ஆனந்த் ஜெபஸ்டின் அவங்க வந்து வந்து என்ன பண்ணாங்க, சரி இப்படி பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் தான் வந்து பண்ணியிருக்கணும், என்னால் வர முடியாத சூழ்நிலை இருக்கேன். அதனால் சார் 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 இதை அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் படிங்க, படிச்சுட்டு உங்களுக்கு உண்டான சப்போர்ட்டை தாங்க எனக்கு. Thank you.
நன்றி.